இந்த ஹெல்மெட் போடாத ஒரு செயல் எப்போ பாவமா எண்ணப்படுதுன்னா, எப்போ சட்டம் இருக்குது போடாட்டா தப்புன்னு சொல்லுது, அப்போ இது பாவமா கருதப்படுது. எப்போ வந்து அந்த சட்டத்தை நீக்கிறாங்களோ அதுக்கு பிறகு ஒருத்தர் ஹெல்மெட் போடாம போனாலோ அவன் தவறு செய்தவனாக கன்சிடர் பண்ணப்பட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்க முடியாது. சாத்தா வந்து மனுஷனை குற்றச்சாட்டி கொண்டே இருந்தான். ஆண்டவருக்கு ஒரு பெரிய பாவ சுவர், அதுதான் ஏசாயாவில பார்க்கிறோம். அவருடைய ரட்சிக்க கூடாதபடி அவருடைய கை குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடி அவருடைய காது மந்தமாகவில்லை. உங்களுடைய பாவங்களே அவருக்கு உங்களுக்கு இடையிலே பாவ சுவராய் இருக்கின்று. அங்க இருக்கிற அப்பா வெள்ளத்துல விழுந்து ஓடுற பையனை காப்பாத்தணும்னு வர்றாரு, காப்பாத்த வர முடியல. அந்த பாவம் அவனை காப்பாற்ற முடியாம தடுக்குது. அதனால அவன் செத்து போறதை அவர் பார்க்கிறாரு. இப்படி அவருக்கு எத்தனையோ பிள்ளைகள் செத்து போறதை பார்க்கிறாரு. ஆஹா, என்னடா பெரிய பிரச்சனை, இந்த பாவ சுவர் தான் என்னை தடுத்துட்டே இருக்குது. அவர் ஒண்ணு பண்ணாரு. சரி, இந்த பாவத்தை சுவர் கெட்டாதடான்னு அவன்கிட்ட சொன்னா அவன் கேட்கவே மாட்டேன்றான். அவன் திரும்ப திரும்ப இந்த பாவ சுவரை கெட்டி எழுப்பிதான், என்னால் அவனுக்கு உதவி செய்ய முடியல. சரி, நான் ஒண்ணு பண்றேன், என் பையனை அனுப்பி இந்த பாவ சுவரை அவனை வச்சு உடைக்கிறேன். இனிமேல் இந்த பாவம் உனக்கு எனக்கு தடை இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை காப்பதற்கோ ரட்சிப்பதற்கோ உங்களை விடுதலையாக்குவதற்கோ உங்களுடைய பாவமோ உங்களுடைய முற்பிதாக்களுடைய பாவமோ ஆதாமுடைய பாவமோ எந்த பாவமோ தேவனை தடுக்க முடியாது. தேவனை தடுக்க முடியாது. அவர் உங்களை காப்பாற்றுவார், உங்களை விடுவிப்பார். அவரே அந்த பாவ சுவரை தகர்த்தெறிந்தார். அவரே தகர்த்தெறிந்தார். இன்னைக்கு